அங்கிள் இந்த ஃப்ளைட்டு இதான் சொல்கிறது, ஒரு நேர காலத்துக்கு நீ வரணுமெண்டு.
ம்
ஃப்ளைட் நல்ல வேலை அவங்க வலிக்கிறதுக்கு என்ன
புறடா வா, டெலிஃபோன் இருக்கிறடா.
என்னது மனுஷி டெலிஃபோனா என்ன உங்களுக்கு மனுஷி என்ன மனுஷி?
மனுஷி டெலிஃபோன் பாருங்க. ஹலோ, ஓ என்ன சொல்லும்? என்ன ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டேன் இல்லை? என்ன என்ன சொல்ல போகிற? யார் மச்சால்காரி என்ன வந்து இங்கே வா, நான் அவட்ட போகல அது சரியோ, நான் ப்ரோக்ராமுக்கு போகிறேன். நான் சும்மா வேண்டிய வீடு வழியே நான் போய் நிற்கலாராப்பா. என்ன யார் மாமின்னு சொன்னவோ என்ன சொன்னவோ? சாமான் இங்கே சாமான் ஒன்றும் கொண்டு வரையில என்ன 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 பிரச்சனை? சாப்பிட வரட்டாமோ? என்னடாப்பா நீங்களும்
இங்கே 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 சொல்கிறது கேளுங்க. ப்ரோக்ராம் வார இடத்துல அங்கே சொந்தக்காரோட போகிறது சாப்பிட்ற வேலையெல்லாம் வைக்க வேணாம் சொல்லி போட்டேன். அவங்கள ஒரு மரியாதை இல்லாமல் பார்ப்பாங்க. அப்புறம்
இங்கப்பா அவன் ப்ரோக்ராம்காரங்கள் எங்களை கூட்டிக் கொண்டு போய் தங்குற ரூம்கள் சாப்பாடுகள் எல்லாம் அவங்க ஒழுங்கு செய்கிறாங்களப்பா. இது என்ன இது என்ன இது என்ன சொந்தமுண்டா? இங்கே வா இங்கே வா, இவ்வளோ காலம் இங்கே எங்களை சொந்தக்காரர் எல்லாம் போனவ. ஆ நாங்கள் இவ்வளோ காலம் நாடகம் செய்ய போய் இல்லாத உங்களை கவனிச்சவே. இப்போ 4-10 ஜனம் உங்களை மதிக்குதுன்னொன்னு தான் எல்லாரும் சொந்தம் சொல்லிக்கினா. தனி புரிஞ்சோன்னா சரியா?
சும்மா அவற்றை நிப்பாட்ட சொல்லுங்க. அவற்றை
இது நீ என்னப்பா சும்மா எல்லா நேரமும் டெலிஃபோன் எடுத்து நிற்கிற? இல்லை பஸ்ஸில் ஏறிக்க டெலிஃபோன் ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து ஒன்று என்ன நான் ஃப்ளைட்டில் ஏறியும் இல்லை உனக்கு டெலிஃபோன் எடுத்து நிற்கும். நான் போட்டு இங்கே வா, நான் போட்டு சந்தோஷமாக வாரேன். இந்த சொந்தக்காரரேப்பா, நீ உன்னோட வச்சிரப்பா, எனக்கு அரியணம் தராதேப்பா.
இங்கே அங்கே நிப்பாட்டுறீங்க கத்தாம ஏர்போர்ட்டு வந்து சும்மா நீங்கள் எங்கே டாக்கள் மாதிரி கத்தி கொண்டு நிற்கிறீங்களா? அங்கே என்ன அங்கே பழக்க வழக்கம்
சரி சரி சரி, ஓகே ஓகே, இங்கே வா, ஏர்போர்ட்டுக்கு முழிச்சனா உங்களை தான் பார்க்குது என்ன யூசர் மாதிரி.
இதுவெல்லாம் எங்கே பார்க்கணும்? அந்த நம்பர் எங்கே தெரியாதங்கள் ஃப்ளைட்டு வலிக்கிட்டுதோ இல்லையோ போதாரியா ஒரு அங்கிள் E10 போட்டிருக்காங்களங்கள்.
அட
E10 E10 E9 போட்டிருக்காங்க. வாங்க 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 வாங்க. உங்களை ஃபோனை தாங்க இருக்கு.
இந்த ஏர்றா பக்கம்
ஒரு மனுஷன் கடிச்சு தானே.
அடி அடி பிரச்சனை இல்லை.
ஹலோ, ஓ சரியம்மா, அது நான் கேட்க ஒன்று அங்கே அங்கே இங்கே வாங்க வாக்கலாம். உங்களுக்கு கேட்க ஒன்று என்னென்னு சொன்னால் இந்த உடுப்பெல்லாம் ஒழுங்காக வச்ச நீ நான் பார்க்காம கொண்டு தூக்கின்னு ஓடி வந்துட்டேன் அவசரத்தில். இங்கே நான் இந்த மேடையில் போடுறதுக்குரிய கருத்து ஜீன்ஸ் வச்ச நீ வைக்கலையே. அப்போ இந்த ட்ராமாக்கு போடுற கோட் ஷூட் வச்ச நீ
ஏ அதுகளை அட்ஜஸ்ட் பண்ணாலும் விட அப்போ முதல்ல முக்கியமான சாமான் எதுவும் பச்சை கொண்டு கேட்டா
அதுவும் வைக்கலையா? மங்கள் கோட் ஷூட்டும் வைக்கலையா? என்ன செய்கிறேன் நான்?
நீ வலிக்கிறேக்க மனுஷியை டென்ஷன் ஆக்கியிருப்ப.
இந்த ஃப்ளைட் வலிக்கிற நேரம் தான் வேறுங்க நாங்களும். ஐயோ ஒன்றும் வைக்கலையா மங்கள்? சரி ஒன்றும் தேவை. உள்ளுடுப்பு வச்ச நீயா? அதுவும் இல்லையா?
சரி வேண்டாம் விடு, வேண்டாம் விடு, ஒன்றும் தேவையில்லை விடு. நான் போட்டு அடிக்கிறேன் பை.
இல்லை, நீ நேற்று இரவே எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணி வச்சிருக்கலாம் தானே.
நேற்று வேணால் நாங்கள் இப்போ எப்போ நாங்கள் வந்து சொல்லுங்கோ, போகிற நேரத்துக்கு ஒரு 2 நாளைக்கு முதல் அரேஞ்ச் பண்ணுறாங்க, கடைசி தான் அரேஞ்ச் பண்ணுறாங்களே எல்லாம்.
இதுதான் தமிழாக்கள்ட குணம்டா.
விளங்கல. ஏன் நீ உடனே நான் ஒருத்தன் பிள்ளை விட்டு தமிழ்நாட்டில் இழுக்கிறீங்க, சும்மா இருக்கிறீங்களே.
இல்லை, எங்கட கொஞ்சம் நேரத்துக்காக சாமான்கள் எடுத்து எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தால் இந்த பிரச்சனை வராது என்ன?
இந்த இதானங்கள் E9 இஞ்சான் இருக்காங்க. அங்கிள் எட்டி வாங்க, அங்கே பிள்ளைகிட்ட பாருங்க, அங்கே நிற்கிது பாருங்க.
ம்
இந்த பிள்ளைல நான் போக போகிறோமா?
ஓ இதான் இதான்
சீட்டை பிடிக்கணும், சீட்டை பிடிக்கணும், கண்ணு வாங்க.
சும்மா போகிறோம். ஏன் சீட் பிடிக்கும்? எங்களுக்கு டிக்கெட்டில் புக் பண்ணியிருக்கு தானே சீட்டு.
என்னங்கள் அவங்க அவங்க அங்கே பின்னுக்கு சீட்டெல்லாம் நிறைய கிடக்குங்க, வாங்க எட்டி வாங்க அங்கிள், எட்டி வாங்க. சீட்டெல்லாம் பிடி கிடக்கு வாங்க. எங்க காலையில் என்ன நம்புறாங்க
21 பிஎடா 21 ஏயும் பியும்.
விளங்கல. 21 ஏபி எங்க கிடக்கு, எங்க கிடக்கு, எங்க கிடக்கு, எங்க பிடிங்க பிடிங்க அங்கே பிடிங்க அங்கே. 21 ஏஎம்பி இங்கே அங்கே அங்கே ஓ லக்கேஜ் லக்கேஜ் லக்கேஜ்.
லக்கேஜ் தூக்கி வேடா, லக்கேஜ் தூக்கி வேடா, டக்குன்னு டக்குன்னு லக்கேஜ்.
To fasten your seatbelt, insert the flat metal tip into the buckle and tighten by pulling the strap.
இவங்க சொன்னவங்கள்ட்ட ரெண்டு வடிவான ஹொட்டேல் முன்னுக்கு கொண்டு இந்த பெல்ட்டுகள் போடுறது என்ன மாதிரி கொண்டுறதுன்னு சொல்லி எல்லாம் காட்டுவாங்கன்னு சொல்லி சொன்னவங்கள்ட்ட உங்க டிவியில் போட்டு காட்டுறாங்கடா.
ஓ அதுதானே டிவியில் போட்டு காட்டுறாங்க. என்ன பழக்க வழக்கம்? நான் கொடுத்த காசுக்கு வேஸ்ட்டாக போச்சு இல்லை.
நான் அது ரெண்டு ஹோட்டல் எல்லாம் இருக்கிறது அப்படி என்ன மாதிரி இந்த பெல்ட் போடுறது கொள்றது எல்லாம் காட்டுறன்றது அது சரி பண்ண பெல்ட் இப்போ நாங்கள் போட்டுட்டோம்டா.
ம்
பெல்ட் போட்டாட்டி இப்போ ஃபைன் அடிப்பாங்களோ?
அதுதானே பெல்ட் அங்கிள் ஃப்ளைட்டில் போடுறதங்கள் சட்டிச்சவரி ஃப்ளைட் இடையில போகிற வழியில ஏதாவது நடந்துட்டு இருந்தா சீட்டோட சேர்ந்து நாங்கள் கீழே போகணும்னு சொல்லித்தானாங்கள் அது பெல்ட்டு போடுறது.
ம் ஆ அப்போ அது சரியடா, அது சரியடா.
ஓ
ஏய் ஒஸ்லோ முருகா, நீதான் எங்களை நல்ல மாதிரி கொண்டு வச்சிருக்கணும் முருகா. சொட்டுணை வேதியன் சோதிவானவன் நற்றுணை திருமகனே திருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோன் கடலினில் பாற்றினும் நற்றுணையாவது
அங்கே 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 சாப்பாடு வருது.
ஆ நமச்சிவாயவே.
இப்போ நான் கேட்குறேன், என்னது தவிர மாட்டேங்கிறீங்க?
அடே இங்கே வா, ஃப்ளைட்டு ஏறுறதுடா. ஏறேக்க தம்பி ஏதாவது ஒன்று நடந்துட்டு தான்டால் ரெண்டு சீட்டு வந்து மனசுக்கு தெரியாமல் பிடிக்கிறது.
எப்படி தெரிஞ்சுட்டு?
ரெண்டு சீட்டு 30,000 15,000 ரூபா சீட்டு, ரெண்டு சீட்டு மனுஷிக்கு தெரியாது இந்த விலைக்கு.
ம்
யாரோட பிடிக்கிறேன்னு என்னென்னு போவோம். சரியோ, எனக்கு கொண்டு நடந்து அப்படியே சீட்டு காசை அமர்த்திடுவாங்க. அதை விட 25 லாச்சப்புள் முழுக்க விட்டுருக்கிறேன்டா கடைகளில்.
ம்
ஆ, நாள் வட்டிக்கு. அப்போ அதுகள் வந்து மனுஷிக்கு எந்த கடையில் கொடுத்தது போனதுன்னு எல்லாம் தெரியாது.
அதுக்கும் தேவர முடியுதுக்கு என்ன சம்பந்தம்?
தச்சமே நான் எனக்கு கொண்டு நடந்துட்டு ஃப்ளைட்டு கொண்டு நடந்துட்டுன்னு சொன்னால் கொண்டு நடக்காமல் நாங்கள் நல்லபடி போய் சேர ஒன்று கொண்டு அப்பா ஒஸ்லோ முருகன்கிட்ட கேட்டுட்டேன். அவர் சொல்லிக்கிட்டார், ஒட்டி பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ஒஸ்லோவில் வந்து சேருங்க.
என்ன உங்களை நீங்கள் கதைக்கிற சிரிச்சுக்கொண்டு கதைக்கிறதுன்னு பார்த்தா உங்களோட முகத்தில் பயமும் தெரியல, ஒன்றும் தெரியல. அப்புறம் என்னத்துக்கு பயந்த மாதிரி கதைச்சு கொண்டு இருக்கிறீங்க?
அடே நான் என்னென்னு கேட்டால்,
கீழே உங்களுக்கு கீழே நின்றா தான் சண்டியர் மாதிரி கதைக்கிறது. இங்கே மேலே நின்றோன்னு பார்த்தீங்களே உங்களுக்கு என்ன ஆடுதுன்னு.
டேய் இங்கே வா, என்னென்னு கேட்டால் இப்போ பயம், அடே பயம் இருந்தாலும்டாப்பா சும்மா சிரித்து போயிட்டு கடைசி நேரத்து வரைக்கும் எங்களை காப்பாற்றி வச்சு கொண்டு போகணும்டா. அதான் தேவை உண்மை. என்ன அது சரியடா. இதே
உங்க உங்க செட்டு செட்டு
ஆ என்னடா
இது என்ன இது?
அடே இப்போ கீழே நிற்க வெயில் இதாக இருக்கும், மேலே ஃப்ளைட் ஏற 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 சூரியனுக்கிட்ட போனால் பக்கையாக இருக்கும். அதானே நான் சன்கிளாஸாக போட்டேன்.
அப்பா வெள்ளக்காரன் நினைச்சாண்டா இப்போ எங்களை இனி ரெண்டு பட்டிக்காடா நினைக்க போறான். பிள்ளைட்டுக்கு யாரும் குளி கிளாஸ் போட்டு கொண்டு இருப்பானா? அப்படி கலட்டுங்க எங்கள்.
என்னடா நீ என்ன இந்த வேலை, நான் கோட் சூட்டெல்லாம் போட்டுக்கொண்டு என்னத்துக்கு வந்தேன் அன்றைக்கு? நீயும் என்னத்துக்கு கோட் சூட்டெல்லாம் போட்டுக்கொண்டு வந்த? நீ ஃப்ளைட்டில் நாங்கள் போகிறோம்னு தெரியும் உனக்கு மற்றவனுக்கு.
ஆனால் பிள்ளைகளில் போனால் கொச்சு தான் போடணுமோ
அவன் என்ன பேசணும் எங்கடி ஆக்கல என்ன சும்மா நான் அந்த உடுப்போட போடுவினோம், நாங்கள் கோட் சூட்டோட போய்க்கா அந்த ஒரு மனுஷன் மாதிரி தெரியுது என்ன?
என்னமோ பிரச்சனை இல்லை.
அது இங்கே வா, ஒன்றும் தரமாட்டாங்களே குடிக்க,
என்னது
இது ஒன்றும் தரமாட்டாங்களே குடிக்கிறது.
பிஸ்கி பிராண்டிலாம் வரும்,
அதான் அநேகமாக சொல்கிறவங்கள்ட்ட அப்போ
பிஸ்கி எல்லாம் வரும்.
பிஸ்கெட்டு சப்பட்டை எடுத்து அடிச்சு
பொறுங்களேன், சப்பட்டை வரும், குடிக்கலாம். சரியோ, நான் ஒன்று சொல்கிறேன், சப்பட்டை வந்தால் கூட வந்து வேண்டி வேண்டி வைங்க, கீழே மேலே.
கீழே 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 பை
கீழே வச்சாதான் அங்கே உங்களுக்கு ஒன்று தெரியுமா, பிளேட்டில் போய்க்கங்கள் சப்பட்டை தாரது வந்து நாங்கள் குடிச்சு போட்டாங்கள்.
என்ன
பிளேட்டில் போய்க்க சட்டிச்சவர் பிளேட் ஏதாவது முறிஞ்சு விழுந்தால் நாங்கள் கீழே வெறியெல்லாம் விழுவோம் அங்கே. அப்போ ஒன்றுமே தெரியாது. என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து சொன்னவர் அடிக்கடி, சியான் ரிச்சார்ட் கேசவன் என்று.
அடே
அவர் வந்து அவர்கிட்ட பிளான் தான் ஏறணும்னு மட்டி ஆயிடு வரான்.
இங்கே வா, அப்படி என்ன இந்த ஃப்ளைட் எல்லாத்துலேயும் அப்போ அல்கோஹால் கொடுக்குறது பயம் இல்லாமல் கீழே விளையாட்டுண்டாங்க.
ஓ ஆ
ஆ அடே அது சரியடாப்பா. என்ன சாப்பாட்டை காண இல்லை என்ன சொன்னாங்க? இப்போ ஃப்ளைட் வலிக்கிட்ட உடனே சாப்பாட்டோட வரி தொடர்ச்சியாக வரும் பார்த்தா உண்டை காண இல்லை.
அதான் இன்னும் காலையில் சாப்பாடு வேறு சாப்பிடுங்க. சோறு தருவாங்களா?
இல்லை இல்லை புரியான தருவாங்க.
சோறு தருவாங்களா? சோறு மாட்டுக்கறியும்.
சார் கதையில் ஏதாச்சும் இருக்கிறேன் வெள்ளை இல்லை ஃப்ளைட்டடா, வெள்ளை என்ன சாப்பாடு தான் தருவாங்க.
மன்மதன் என்ன போன் வேலை செய்யலடா, உன் போன் இருக்கா தாடா.
ஓ சொல்லுங்க. ஃபோன் என்னது? ஃபோன் என்னதுக்கு?
மனசு கடிச்சு இப்போ கிளிக் ஓடும்.
ஏன்
அவன் செக் பண்ணக்கான எனக்கு தெரிஞ்சது உள்ளுடு பண்ணேங்கானே என்ன.
உள்ளுடுப்ப காண இல்லையா?
இப்போ நான் என்ன செய்யறது அங்கே வந்து? ஒவ்வொரு முறையும் வலிக்கிற கேட்படா இப்போ ஏதாவது ஒன்றை மறக்கிறதாண்டாப்பா வேலை. ஒரு சாமான் மட்டும் ஒழுங்கா வைக்காத எடுத்து இப்போ கிழிச்சா தான் சரி. ஒரு தாடாப்பா டெலிஃபோன்
டெலிஃபோன் ஃப்ளைட்லேருந்து அடிச்சு கீழே போகல. அதாங்க என்னங்க நீங்கள் பல பல தங்காதீங்க.
அடிக்கல. அது
சரியான தூரம் ஃப்ளைட் இது. இங்கேருந்து ரெசோ போகல போகாது.
என்னடா செய்யலாம் இப்போ?
இன்னொரு நாகரிகத்தை பழகி கொள்ளுங்க.
இல்லை நீ எனக்கு சொல்கிற நான் அறியது இஞ்சவா 10 கிலோ கருவாட்டோட வந்தனியோ இல்லையோ?
ஆ
ஒரு தார ஆண்டா அப்புறாடாப்பா இப்படி அள்ளி கொண்டு வாரு. அவன் பறைச்சவனோ இல்லையோ இப்போ
அவன் புள்ள எடுத்து போட்டான். இது பக்கத்து வீட்டுக்கார கருவாடு தானே, அது பிரச்சனை இல்லை.
இஞ்சவா பக்கத்து வீட்டுக்காரன் அவன் வேண்டிய இல்லைடாப்பா. சரியோ? நீங்கள் என்ன கேட்கலாம்டா? ஸ்ரீலங்காவுக்கு போனா என்ன, இந்தியாவுக்கு போனா என்ன, வரைக்க கருவாடும் புழுக்கொடியோட தான் மாறிடா.
உங்களுக்கு கருவாடும் புளிக்கரை பற்றி உன் நக்கலா கிடக்கு என்ன? அங்கிள், ஒரு வேளை இந்த ஃப்ளைட் இந்த அந்த அந்த மிஷின் இருக்குல்ல காத்தாடி, அது முறிஞ்சு விழுந்தாங்கள் ஃப்ளைட் பறக்குமா?
ஆ ஓ டேய் பார் ஆடுது. ஏன்டா அப்படி புள்ளியான சிந்தனையை பார்க்குறாடா? வர கேட்க ஒரு நாளும் இப்படியான அபலமான விஷயங்களை கேட்கக்கூடாது சரியோ?
ஏன்
நாங்கள் அந்த இடத்துல போகிறோம்.
இல்லை, நான் கேட்கறது சரியா போலையே. உங்களுக்கு அந்த காத்தாடின்ற ஒரு பக்க செட்டை வந்து முறிஞ்சா மற்ற செட்டையோட காது ஃப்ளைட் பறக்குமோ?
ஒரு பக்க சட்டை முறிஞ்சாடா மற்ற பக்க சட்டையோட போகலாம். ஆனால் போகலாம், ஆனால் அது எவ்வளோ தூரம் போகும்ன்றதுதான் பிரச்சனை.
போகலாமா? அங்கே ஒரு வேளையங்கள் ஏதோ அவசரம் பண்ணா இங்க இருந்து என்னண்டாங்க அந்த பரிசு உள்ள பறக்கிறது கீழே
பரிசூட்டில் அந்த அதில் ஒரு கதவுடா கல், அதில் ஒரு கதவுடா கல்லோ, அதே அவன் அவசரம் பண்ணா திறப்பான்.
விளங்கல. ஓ ஓ
திறந்த உடனே நீ என்ன செய்யறாண்டா, பரிசூட்டை போட்டோன்னு பொக்கொண்டு குதிக்கிறது.
என்னங்க, நான் ஊர்ல மரத்துல இருந்து குதிக்க மாட்டேன், நீங்கள் நியாயமான தூரத்துல நிக்கிறோம் அங்கள்.
ஃப்ளைட் ரெண்டாடா இஞ்சவா, ஃப்ளைட் ரெண்டா ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் தான் பறக்க வேணும். அப்போ அவ்வளோ தூரத்துக்கு அது போகும் தானேடா. அப்போ அவசரத்தில் நான் பறக்கும்.
ஓ சாப்பாடு வருது.
அவள் அங்கே நிற்கிறாள்.
என்ன உங்களை ஒரே சாப்பாடு தந்து கொண்டு இருக்கிறாளே.
அவள் அங்கே நிற்கிறாள். என்ன அவள் கிட்ட விரட்டுக்கு போடுறேன்.
சாப்பாடு வேணாமா உங்களுக்கு? வேணுமா வேணாம் உங்களுக்கு?
அட வேணும்னா கிட்ட வரடா. டேய் வந்துட்டாள கிட்ட.
ஓ சாப்பாடு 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 வந்துட்டு
ஆ
ஏ சொல்லி போட்டான். அவள்கிட்ட வெக்கப்படாம கேட்டு வேண்டுங்க. நான் 4 போத்தல் வச்சுக்கிறோம் கீழே எடுத்து. சரியோ? சாட்டில் இதை எடுத்து வச்சோம்னா கீழே ஒரு ஆள் கொடுக்கலாம்.
அவள் சண்டை வாடு வாராள். என்ன
ஓ வாராள் கொஞ்சம் என்ன இது ஒரு மேக்கப் கூடி போட்டு நல்ல வடிவா இருக்கல இல்லைங்க
அவள் ஃப்ளைட்டுக்கு நாங்கள் இவ்வளோ காசை கொடுத்து ஃப்ளைட்டு டிக்கெட் எடுத்து வாராண்டா அவள் பின்ன வடிவா தானே வருவாள்டா.
அங்க.
ம்
என்ன இங்கிலீஷ் படம் போட்டு கொண்டு நிற்கிறாங்க அங்கே? ஒருத்தர் விஜய் அஜித் தமிழ் படம் போட மாட்டாங்களா?
டேய் சும்மா தமிழ் படம் நெடுகலை மேலே என்றாலும் ஒரு கால் இங்கிலீஷ் படம் டபுள் இங்கிலீஷ் படத்தை பார்க்க படுக்க வேண்டாம்.
டபுள் இங்கிலீஷ் படமோ?
அவன் இங்கிலீஷ் படம் தான் போடுறான், டபுள் இங்கிலீஷ் படம் அந்த மாதிரி தான்.
உங்களுக்கு இந்த வயசுல தேவையா? சிஸ்.
டேய் டேய் அது சரியடா. இதுக்குள்ளே வந்து டெலிஃபோன் கதைக்கலான்னு சொன்ன நீ. ஓகே, விவி வேலை செய்யாது.
ஓ இன்டர்நெட்டோ
ஓ இல்லை ஏனடா ஃபேஸ்புக்கில் கொஞ்சம் பேருக்கு ரெண்டு மூணு படங்களை போட்டோம்னா லைட்டை போட்டுன்னு இருப்பாங்கடா.
ஃப்ளைட்டு. கடவுளே, இது ஃப்ளைட் அங்கிள். தயவு செய்து உங்களோட நாகரிகத்தை கொஞ்சம் விளங்குது இல்லை எனக்கு. உங்களுக்கு என்ன சொல்றான்? இது எவ்வளவு தூரத்தில் நிற்கிறாங்க தெரியுமா? இங்கே எப்படி இன்டர்நெட் வேலை செய்யும்? நாங்கள் சரியான தூரத்தில் நிற்கிறோம், நாங்களுக்கு இன்டர்நெட் வேலை செய்யாதாங்க.
பொறுவாரன் அப்படி ஏண்டா இந்த இந்த சந்திர மண்டலம் அங்கே இங்கெல்லாம் போய் என்னண்டு போய் படம் எடுத்து இங்கே அனுப்பினோம்.
கேட்கறது நியாயமான கேள்வி. நாங்கள் இதுக்கு நாசாக்கு ஒரு கடிதம் இமெயில் அனுப்பி கேட்டு தாரோம் உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனையாண்டு. என்னத்துக்கு ஃப்ளைட்டில் விஃபி வைக்காம விட்டீங்கன்னு கேட்குறேன் நான்.
கதான் போகணும் என்ன. டேய் டேய் என்ன என்ன பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ ஆ சாப்பாடு வேண்டாம்.
டேய் சாப்பாடு சாப்பாடு. டேய் விளம்பர. டேய் வேண்டி போட்டு போடுறடா, வேண்டி போட்டு போடுறடா.
என்ன சாப்பாடு?
சோறு தான்டா வேண்டி போட்டு போடு.
ஆ சோறா? ஏ சோத்துல வேண்டி வைங்க சொல்லி போட்டுறேன்.
டேய் சோத்துல நான் வேண்டி வைக்கிறேன் அது சரி. இப்போ சாப்பாட்டை வேண்டி வச்சுட்டு இப்போ இந்த இன்னொரு அரை மணி நேரத்தால இது ஐஸ்கிரீம் கொண்டு வருவா,
ஆ ஆ இன்னும் அரை மணி நேரத்தில் ஐஸ்கிரீம் வருமா?
அதையும் வேண்டி சாப்பிட்றோமே.
அக்கா இங்கே இங்கே ஒரு பிளேட் ஒரு பிளேட் ஒரு பிளேட்.
டேய் தங்கச்சி எனக்கும் ஒரு பிளேட் வேறு வேறு அப்படி போடுறீங்களோ அதை மாதிரி எனக்கும் போட்டுதான்.
ஒரு பிளேண்டி கேட்டு அவ்வளோ நேரம் இன்னும் கொண்டு வரல அவளே. செக் வயித்த கலக்கு மனுஷனுக்கு. என்ன சொல்லிட்டு ஆக்கள் நிற்கிறாங்களா?
டேய் மன்மதன் இங்கப்பா, அங்கே போத்து வைக்க இல்லைடா.
என்ன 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 போத்தல் வைக்கலையோ?
ஓ
அங்கே இது பிளைட், அங்கே இதுக்கெல்லாம் போத்தல் வைக்க மாட்டாங்க.
அவங்கள்ட்ட ஒரு போத்துல ஒன்று பண்ணித்தாடா.
ஒரு சின்ன போத்தல் இருக்குதுக்குள்ள இது கப் இருக்கு, கப்பை கொண்டு போங்க.
டேய் இது நான் போயிட்டு 1 லிட்டரில் கலவுறேன், இது என்ன செய்யறாங்க?
ஒரு லிட்டர்ல ஏன் கழுவே இல்லாதாங்கள். ஐயோ மானத்தை வேண்டாதீங்க.
டேய் இங்கப்பா, நான் அங்கே பார்த்தேன், அந்த கழுவி போகிற இடம் இருக்கல்லோ, அதில் எப்படி சின்னனா கிடக்கு.
ஓ ஓ ஆ
சரி சின்ன ஓட்டை கொஞ்சம் நானும் இருந்து போட்டடா. அப்போ இந்த கோதாரி பேப்பரை தூக்கி நான் அதுக்குள்ள போட்டு விட்டேன்னா அடைச்சு போகும். அவைக்கு தான் பிரச்சனை, இப்போ எனக்கு பிரச்சனை இல்லை. அவைன்ற பிரச்சனைக்கு தான்டா இப்போ நான் சொல்கிறேன். தண்ணியை தந்தா அவைக்கு சுவோம்.
தண்ணியும் நீங்க போங்க, நான் உங்களை கேட்டு சொல்லி அனுப்பி விடுறேன். கடவுளே கடவுளே, ஏண்டாப்பா இந்த ரெண்டாவது பிளேண்டியை கேட்டு இன்னும் வர இல்லை.